மொறு மொறுன்னு முந்திரி பருப்பு பண்ருட்டியிலிருந்து நேரடி விற்பனை. பெரிய பெரிய பருப்பு, தரமான பருப்பு. Order now.
Annamalai க்கு எதிராக பாஜகவுடைய மேலிடம் டோட்டலா களம் இறங்கிட்டாங்களா என்ன? யாருமே மதிக்கிறது இல்ல. மத்திய அரசாங்கம் இவர் என்ன பண்றாருன்னு கூடவா பாக்குறது இல்ல அப்படிங்கிற மாதிரி சம அனல் பறக்க தொண்டர்கள், ஆதரவாளர்கள் அப்படிங்கிறவங்க பயங்கர கோபத்தோட இருக்காங்க. அண்ட் அன்னைக்கு நிர்மலா சீதாராமன் Annamalai அவர்களை ஏதோ ஒரு விமர்சனம் பண்ணி சர்ச்சைக்குரிய விஷயமா மாத்தினாங்க. அண்ட் நேத்து, அதாவது நேத்துங்கிறது கொஞ்சம் முன்னாடி குருமூர்த்தியினுடைய விமர்சையான வார்த்தைகள். அண்ட் இன்னைக்கு பாஜகவில் இருக்கிற நம்ம முக்கியமான தலைகள் இருக்கிற இந்த ஒரு நேரத்துல திராவிட பாஜக தலைவர்கள்லாம் இப்படி Annamalai விமர்சனம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி இன்னும் கோபம் கோச்சுக்கிற மாதிரி தான் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஏன்னா இது எல்லாமே தாண்டி மோடி அவர்களுடைய ஒற்றை வார்த்தை Annamalai யினுடைய லைஃபை வந்து கொஞ்சம் காப்பாத்தும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் எல்லாருக்கும் இருக்கு. என்ன நடக்குது, என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத டோட்டலா நான் டீகோட் பண்ண போறேன், மிஸ் பண்ணிடாதீங்க. Annamalai அவர்களை உங்களை எத்தனை பேருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கறது ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அண்ட் 100 அவுட் ஆஃப் அவருக்கு எவ்வளவு மார்க்ஸ் கொடுப்பீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்க, எவ்வளவு பிடிக்கும்னு. இல்லைன்னா ரெட் கலர் ஹார்ட்டையாவது வந்து கமெண்ட் பாக்ஸ்ல பின் பண்ணுங்க. ஸோ நிறைய விஷயங்கள் பேசலாம், வாங்க வீடியோக்குள்ள போலாம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. Annamalai யினுடைய தற்போதைய நிலை எல்லாரும் பார்த்து வேடிக்கை பார்க்குற மாதிரி, மேலிடம்லாம் என்ன ஏதுன்னு கூட கேட்காம இருக்கிறாங்களேன்ற ஒரு கோபம் இருக்கு. ஸோ ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னா பிராமன் விசஸ் நான் பிராமன், அதாவது பிராமணர்களும் பிராமண குலத்தை சாராதவர்களும் இருக்காங்க இல்லையா? இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்றாங்க அப்படின்னா பயங்கரமா கிளாஷ், சண்டை போட்டுக்கிறாங்க. Annamalai அவர்கள் வந்து பிராமணருக்கு எதிரான ஒருத்தவர் அப்படிங்கிற மாதிரியும் தூண்டப்பட்டுட்டு இருக்கு. சோ பாஜக உள்ளேயே இது அதிகமா நடக்குது. அப்போ பாஜகவில் என்ன எல்லாருமே ஐயர் தானா, எல்லாருமே பிராமணத்தை சார்ந்தவர்கள் தானா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது நிர்மலா சீதாராமனை தவிர மீதம் இருக்கிற யாரும் பிராமண குலத்தை சார்ந்தவர்கள் கிடையாது. இப்ப நயினார் அவர்கள், தமிழிசை சவுந்தரராஜன், ராஜா, வானதி அப்படின்னு முக்கியமான ஆட்களை எடுத்துக்கொண்டால் கூட அவங்கெல்லாம் பிராமணர்கள் கிடையாது. ஆனா ஒட்டு மொத்தமா எல்லாரும் சேர்ந்து அடுக்கி ஒட்டக்கி அப்படியே அவரை வந்து ஒரு மாதிரி சைட்ல தள்ளிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் அவரு மாநில தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்தஸ்தோட ஒரு பொறுப்புல நிற்கும் போது அவருக்கு பயந்துகிட்டு உள்ள இருக்கிற பல பேருமே உள்ள என்னன்னு வந்து பார்க்கலாம் இல்ல, சேரலாம் இல்ல, கோகுல்லாம் கேட்கணுமே, உள்ளெல்லாம் என்னன்னு கூட என்ட்ரே ஆகல. அவங்க எல்லாரையுமே தூரமே வச்சிருந்தாரு. இவர் ஒன்ஸ் இந்த பதவியில இருந்து ஸ்கிப் ஆகி கீழே வராரு, நயினார் அவர்கள் பதவி ஏற்கிறார். டப்புன்னு பாத்தீங்க அப்படின்னா கோகுலுக்குலாம் ஒரு சூப்பரான பதவியெல்லாம் கொடுக்குறாரு நயினார் அவர்கள். அப்போ உள்ள இருக்கிற எல்லாருக்குமே எப்படா இவன் இறங்குவான், இவன் எப்ப போனானா நம்மளாம் வந்து உள்ள இருக்கலாம் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய ஆசையா இருக்கு. சோ இவங்க எல்லாருக்கும் என்னதாங்க கோவம், என்னதான் Deepika, என்னதான் உங்களுக்கு எல்லாம் பிரச்சனை, Annamalai நம்மளுக்கு எல்லாம் பிடிக்குது, ஏன் உள்ள இருக்கிறவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளாம் ஒரு ஃபேமிலியில இருக்கோம். இப்போ அம்மா, அப்பா, மாமியார் மாமனார், நம்மளுக்குன்னு ஒரு பேஸ் இருக்கும்ல, நம்மளோட ஃபேமிலிஸ்ன்னு இருக்கும்ல. அண்ட் பியாண்ட் நம்மளோட ரொம்ப க்ளோஸ் நம்மளுடைய பிளட் ரிலேஷன்ஸ் அப்படிங்கறத தாண்டி வாங்கலேன் கொஞ்சம். அப்படி வரும்போது நம்ம ரிலேட்டிவ்ஸே நம்ம நல்லா தான் இருப்போம். லைக் நம்ம நல்லா தான் பாசமா இருப்போம், நம்ம நல்லா தான் பேசுவோம், நல்லா தான் இருப்போம். ஆனாலும் நம்மளுக்கு கிட்ட ஈன்னு சிரிச்சவங்க பின்னாடி போய் என்னெல்லாம் குறை சொல்லுவாங்க, நம்ம கூடவே தான் இருப்பாங்க, நம்மளை பத்தி என்னெல்லாம் பேசுவாங்க. பட் அந்த வார்த்தைகளை நம்மளுக்கு கேட்கும் போது எப்படி இருக்கும், சரி நம்ம நல்லா தானே இருந்தோம், நம்ம நல்லா தானே பேசணும், நல்லா தானே பாத்துக்கிட்டோம், அப்புறம் என்ன அவங்க இப்படி இருக்காங்கன்னு தோணும்ல. இதே விஷயம்தான் நம்மளோட ரிலேட்டிவ்ஸா நம்ம கூடவே இருக்கிற நபர்களாவே தான் இருப்பாங்க. ஆனா நமக்கு பின்னாடி வேலை பார்க்கிறவர்களும் அவர்களால் மட்டும்தான் முடியும், அவங்களால மட்டும்தான் ஷுவரா முடியும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வேலைகளும் நடக்கும். அதே மாதிரிதான் பாஜகவுல வளர்ச்சி அப்படிங்கிறது பெரிய அளவுல அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ராஜா, தமிழிசை சவுந்தரராஜன், வானதி இவங்கெல்லாம் அப்போல இருந்து இருக்காங்க தான். திடுதிப்புன்னு நீ வந்துட்டு பெரிய காமிப்பியா, நீ பெருசா வந்து இது பண்ணுவியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்ல. சோ அதே ஸ்ட்ராட்டஜி தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. இப்போ ஒரு வீட்டுல ஒரு ரெண்டு மருமக, ஒரு பெரிய மருமகளை தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க, ரெண்டாவது மருமகளை மதிக்கிறதே கிடையாது, இப்படி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். சோ ஒரு பெரிய மருமகளா அவங்க வந்து அவங்கள மட்டும் நல்லா மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணும்போது அப்ப என்ன ஏன் நீ பாக்கல அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தவங்களுக்கு கோவம் வரும்ல. அண்ணன் தம்பியே அப்பா அம்மா வந்து ஒரே மாதிரி பாக்கலன்னு ஒரு கோவம் வரும்ல, நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. சோ இதே மாதிரிதான் நீ வந்து நாங்க எல்லாருமே ஒன்னா வந்து பாஜகவுல இருக்கோம், நம்ம எல்லாரும் கஷ்டப்படுறோம், ஆனா கிரெடிட்ஸ் மொத்தம் அவங்களுக்கு தானா அப்படின்னு ஒரு கோவம் வரும்ல. அதுதான் இங்க ஈகோவா நம்ம பாக்குறோம். புரிஞ்சுச்சா? சோ வானதியில இருந்து ஆரம்பிச்சு தமிழிசை சவுந்தரராஜன்லாம் நாளா இருக்கேன் தெரியும்ல, மாஸ்டர் நாளா ஆளுநராவே இருந்துட்டு வந்துட்டேன்னு அவங்க சொன்னாலும் அவங்களுடைய பேஸ் அப்படிங்கறது அவங்கள நான்லாம் வந்து எனக்கு நனவு தெரிஞ்சு நான் அவங்கள வந்து பார்த்ததெல்லாம் டு பி ஃப்ராங்க் அவங்கள மீம் வச்சு கலாய்ச்சிட்டு இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த சுருட்ட முடி எண்ணெல்லாம் வந்து பூசினா கூட அடங்க, அந்த மாதிரி காமெடியான ட்ரோல்ஸ்ல தான் நான் அவங்கள சீரியஸா பார்த்து ஓகே இவங்கெல்லாம் பாஜகல இருக்காங்க ஓகே, அப்பெல்லாம் வந்து ஒரு அனலைஸ் சும்மா அவங்கள பார்ப்போம், இவங்க பார்த்தா கொஞ்சம் காமெடியா சிரிப்பாங்க, நல்லா காமெடி பேசுவாங்க அப்படின்னு. அப்புறம் அப்புறம் நம்ம வளரும் போதுதான் ஓகே இவங்கெல்லாம் வந்து நல்லா பேசுறாங்க, அந்த மாதிரி ஆளுமைகள்லாம் நம்மளுக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு. ஸோ பேசிக்கா அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுடைய ஸ்டேஜஸ்லாம் அப்படி கிடையாது. நம்ம வந்து எடுத்தோடனே ஓரளவுக்கு நம்மளுக்கு என்னன்னு புரியிற வயசு வரும்போதுதான் அவங்க எல்லாம் யாரு என்னன்றது புரியுது. ஆனா Annamalai அப்படி கிடையாது. அவருடைய வயது அப்படிங்கிறது ரொம்ப குட்டி வயசுதான் அவருக்கு, ரொம்ப பெருசா பெரிய வயசானவர்ப்பா அப்படிலாம் சொல்றதுக்கெல்லாம் கிடையாது. அவர் வராரு, வந்த உடனே வந்து மொத்தமா எல்லா இளைஞர்களையும் கவர் பண்றாரு, அவங்களுக்கான மார்க்ஸை வந்து இவர் ஸ்கோர் பண்றாரு. ஸோ ஈவன் Annamalai வந்து அந்த அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ நடந்துச்சு பாத்தீங்களா, அதுல வந்து அந்த சாட்டை சவுக்கெல்லாம் அடிச்சுக்கிட்டாரு. அது என்ன ஆகுது அப்படின்னா அண்ணா யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது ஒரு மிட் ஆஃப் the சென்னையில இருக்கு அப்படிங்கும்போது அங்க ஒரு பெரிய ஒரு பொண்ணுக்கு ஒரு பெரிய அளவுல ஒரு பாதிப்பு வருது அப்படிங்கும்போது ஒட்டுமொத்தமா heart of the town, heart of the ஸ்பீச்சா இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஒரு இஷ்யூ. ஸோ அந்த ஒரு இஷ்யூல நீங்க அதுக்கு ஜஸ்டிஸ் எனக்கு கொடுக்குறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கால ஒரு மனுஷன் அடிச்சுக்கிறாரு அப்படிங்கும் போது அந்த நேரத்தை ஒட்டுமொத்த தமிழகமும் Annamalai திரும்பி பாக்குது. இவரு தெரியாதவங்களும் அப்போ ரொம்ப பெருசா அரசியல் எனக்கு ஈடுபாடு கிடையாது, எனக்குலாம் பிடிக்கவே பிடிக்காதுன்னு நினைக்கிற நபர்களும், ஐயா அந்த பையன் ஒருத்தவன் போட்டுக்கிட்டாரு பாத்தீங்களா, சவுக்கெல்லாம் அடிச்சுக்கிட்டாருல, நல்லா நல்லா பேசுறாருப்பா அப்படி இருந்து நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சவங்க எனக்கு தெரிஞ்சு நிறைய நபர்கள், நிறைய நிறைய பேரு. ஈவன் வந்து எனக்கெல்லாம் ஒரு இன்ஸ்பயர் ஆச்சு அப்படின்னா Annamalai அவர்களுடைய அந்த மாதிரி நிறைய செயல்களை பார்த்துதான் எனக்கு அவரை பத்தி நிறைய பேசணும் அப்படின்னு தோணுதும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம். கூட இருக்கிறவங்களுக்கு இன்னொரு விஷயம் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, பாஜகவினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறத தாண்டி நம்ம எம்பியா இல்ல எம்எல்ஏவா ஏதாவது ஒரு பதவி கிடைச்சா போதும், நம்ம வந்து அப்படியே சும்மா ஓட்டிட்டு அப்படியே ஜாலியா இப்போதைக்கு நம்ம சூப்பரா போயிடலாம் அப்படிங்கிறது அவங்களுடைய விஷன். பட் Annamalai க்கு அப்படி கிடையாது. Annamalai அவர்கள் அப்படிங்கிறவரு கட்சிக்காக தனது ஃபுல்லான ஃபோர்ஸையும் காமிக்கிற ஒரு நபர். சோ இன்னைக்கு இல்லைனாலும் 2026 மட்டும்தான் நம்ம இலக்குன்னு கிடையாது. பாஜகவுல மாநில தலைவரா இருக்கிற நயினார் சொன்ன மாதிரி 2029 நம்மளோட இலக்கு கிடையாது. நம்மளுக்கு இது இல்லை இது இல்லை அப்படின்னாலும் எப்பயாச்சும் ஒரு டைம் நம்ம கன்ஃபார்மா ஜெயிப்போம். எப்படி தனிச்சு நின்று போட்டியிடணும். திராவிட கட்சிகள் அப்படிங்கிறத தாண்டி பாஜக அப்படிங்கிறது தமிழகத்துல ஒரு தனி கட்சியா தனி ஆளுமை படைச்சிருக்கணும். சோ அந்த கட்சிக்காக நம்ம எல்லாரும் சேர்ந்து உழைக்கலாம். ஒரு பதவி இருக்கு அப்படின்னா அடிமட்ட தொண்டன் போய் எந்த சீட்ல உட்காருவான்? அவனுக்கான பதவிகள் அப்படிங்கிறது எங்கிருந்து வரும்? எல்லாருக்கும் பிரிச்சு கொடுக்கக்கூடிய நிலைமையில நம்ம இருக்கணும் அப்படின்னா நம்ம தனிச்சு நிக்கணும் அப்படிங்கிறது Annamalai அவர்களுடைய ஒரு பெரிய விஷயமா இருந்திருக்கு. சோ எல்லாத்தையுமே தொலைநோக்கு பார்வையோட பாக்குறதும் அவ்வளவு அளவுக்கு ஒரு புத்திசாலித்தனமா யோசிக்கிறதும் அப்படிங்கிறது Annamalai யை அடிச்சுக்கவே முடியாது. இன்னைய தேதி வரைக்கும் இவருதான். இப்ப நம்மளே வந்து என்னதான் பாஜக வந்து மேலிடத்தை திட்டினாலும் IPS பதவியில இருந்து இவர் வந்திருக்காரு, இவரை கூட்டிட்டு வந்தாங்க, இவருக்கு இந்த மாதிரி எல்லாம் இருக்கு, இவருக்கான இன்ட்ரெஸ்டும் இருந்துச்சு. சோ இவரை தான் கண்டுபிடிச்சு இவர் பாஜகவில இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு இவங்க நினைச்ச மாதிரியும், மோடி அவர்கள் தான் என்னோட இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு Annamalai அவர்கள் நினைச்சதும் எல்லாமே சிங்க் ஆயிட்டு கரெக்டா போதுன்னு வச்சுக்கோங்க. ஆனாலும் இப்போ இன்னைக்கான தேதிக்குன்னு 4 மாசம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட அவரு அந்த பதவியில இருந்து விலகி. சோ இந்த மாதிரி ஒரு முக்கியமான டைம்ல அவருக்கான ஒரு பதவி இல்லையா, நீங்க எலெக்ஷனுக்காக இந்த வேலை பாருங்க, உங்களுக்கு இந்த தொகுதிங்க, இந்த மாதிரி நீங்க வேட்பாளருங்க, எதையாவது ஒண்ணு சொல்லணும்ல. அவருக்கெல்லாம் ஏன் பேசுறாரு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க நிறைய பேரு. அவங்களுடைய வாயை அடைக்கணும் அப்படின்னா மேலிடம் என்ன பண்ணணும் சொல்லணும்ல அப்படிங்கிற கேள்விதான் அதிகமா இருக்கு. சோ பிராமணர்கள் இவங்களுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு சொல்லி Annamalai அவர்கள் மேல சொல்லப்படுற அந்த பிம்பம் அப்படிங்கிறது மொத்தமா உடைக்கப்படணும். அவர் அந்த மாதிரி கிடையாது அப்படிங்கிறத அவருடைய ஆதரவாளர்கள் நிரூபிச்சுட்டு இருக்காங்க. ஈவன் நான் உங்களுக்கு லாஸ்ட் வீடியோஸ்ல சொல்லியிருப்பேன், நிறைய பிராமண பெண்கள் என்ன பண்றாங்க, அவங்களோட இன்டர்வியூஸ்லாம் நான் பார்த்துட்டு உண்மையாவே பயங்கரமா இன்ஸ்பயர் ஆனேன், சூப்பர்ல அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கெல்லாம் பணம் எல்லாம் வாங்கிட்டு வரல, அவரை பாக்குறதுக்காக நாங்க இப்போ வரைக்கும் வெயிட் பண்றோம், எங்களை ஓட்டு போடுறீங்களான்னு கூட அவர் கேட்கல. அந்த வார்த்தை எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. நான் எப்பயோ பார்த்தேன் அந்த இன்டர்வியூஸ், பட் இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கு. நாங்க அவ்வளோ நேரம் பேசினோம், ஏர்போர்ட்ல கையெல்லாம் குலுக்கி எங்க கிட்ட அவ்வளோ ஹாப்பியா பேசினாரு. பட் ஓட்டு போடுங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லல, அதுதாங்க மனுஷன் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்ன வார்த்தைகள் அவ்வளவு நல்லா இருந்தது. ஸோ இந்த மாதிரி பிராமணர்கள் வந்து எதிர்க்கிறாங்க அப்படிங்கறதெல்லாம் சும்மா, நிறைய பேர் ஆதரிக்கவும் செய்யறாங்க, பிராமணர்களா இல்லாத நபர்களும் எதிர்க்கிறாங்க அப்படிங்கிறது உண்மையான ஒரு விஷயம் தான். சோ இவருடைய விஷனை வந்து தடுக்கிறதுக்காக தான் பாஜகவிலேயே இருக்கிற முக்கியமான ஆட்கள் சதி செய்யறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சோ திராவிட பாஜக தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க சொல்றது என்ன தெரியுமா, காலாவதியான தலைவர் தான் Annamalai அவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. சோ இன்னைய டேட்ல அவர் யாரு, அவர் எப்படி, அவர் எந்த அளவுக்கு ஒரு மாசான ஒரு பெர்ஃபார்மர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். பட் இன்னைய வரைக்கும் அவரை குறை சொல்றது மட்டும்தான் என்னுடைய வேலை அப்படின்னு சொல்லி நீங்க ஏன் பண்றீங்க? அவருக்கான ஒரு பதவியை நீங்க கொடுக்கலாம்ல, அவரை நீங்க ஏன் எல்லாரையும் பேச வச்சு வேடிக்கை பாக்குறீங்க அப்படிங்கிறது ஆதரவாளர்கள் கொதிச்சு தீயா எழுந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இன்னும் டென்ஷன் ஆகக்கூடிய ஒரு விஷயம். சோ அசாம்ல மோடி அவர்கள் பேசுறாரு, அவர் ஒரு ஸ்பீச் கொடுக்குறாரு. அதுல அவர் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, விஷத்தை கூட நான் குடிப்பேன், நான் வந்து ஒரு சிவனுடைய பக்தன், நான் நீங்க என்ன பேசினாலும் என்ன விதமான அவதூறுகளை என் மேல பரப்பினாலும் என்ன நடந்தாலும் சரி நான் அதை எல்லாத்தையுமே தாங்கிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் சொல்றாரு. சோ இதை கேட்கும் போது Annamalai அவர்களுக்கு ஒரு பெரிய மன ஆறுதல் கொடுக்கும் அப்படிங்கிறது தெரிய வரும். என்னன்னா, மோடி அவர்கள் இன்னைக்கு அந்த பொசிஷன் போயிருக்காருன்னா இவரை மாதிரியே ஆரம்பிச்ச ஒரு நபர் தான். அவருடைய ஃபுல் அரசியல் களமும் இப்படிதான் இருந்தது அன்றையிலிருந்து இன்னைய வரைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது டோட்டலா அவர் எவ்வளவு வாங்கியிருப்பாரு, எவ்வளவு அளவுக்கு கிரிட்டிசைஸ் பண்ணியிருப்பாங்க, எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கான ஒரு இடம் அப்படிங்கிறது ரொம்ப பெருசு. ஸோ Annamalai அவர்களுக்கும் அந்த மாதிரி ஒரு பிளேஸ் வரும் அப்படிங்கிறத எத்தனை பேர் நம்புறீங்க, எத்தனை பேர் ஷுவரா நம்புறீங்க அப்படிங்கிறத ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அண்ட் இந்த சொத்து விவகாரம் நடந்துச்சு, 80 கோடி ரூபாய் ஏமாத்திட்டாரு, 4.5 கோடிக்கு தான் ரிஜிஸ்டர் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் உருட்டிட்டு இருந்தாங்க. இதற்கு ஆமா நான் சொத்து வாங்கினேன், நான் இவ்வளோக்கு நான் கவர்மெண்ட்க்கு பே பண்ணியிருக்கேன், நான் பண்ணலன்னா நீங்க எப்படி சொல்லலான்னு புட்டு புட்டு வச்சுட்டு கடைசியா ஒரு வார்த்தை சொன்னார் மனுஷன், நான் வாங்கின முதல் அசையா சொத்து இதுதான் அப்படின்னு சொல்லி. இதுக்கு மேல என்னங்க டிரான்ஸ்பரன்சி வேணும்? மீதம் இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்கள், ஈவன் இருக்கிற பாஜக இருக்கிறவங்களே எடுத்துக்கோங்களேன், கூப்பிட்டு வந்து உங்களுக்கு எவ்வளவுங்க சொத்து இருக்கு டிரான்ஸ்பரண்டா காமிங்க அப்படின்னு சொல்லுங்க. எத்தனை பேர் வாயை திறப்பாங்க, எத்தனை பேர் சொல்லுவாங்க, எத்தனை பேர் ஒத்துப்பாங்க? ஈவன் நான் இதெல்லாம் வேலை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண ஆரம்பிக்க போறேன், பிளஸ் வந்து இந்த ஃபினான்ஷியல் சம்மந்தப்பட்ட ஒரு ஒன்று பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் என்னுடைய அப்கமிங் கோல்ஸ் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணி, எனக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்கு, எனக்குன்னு குழந்தைங்க இருக்காங்க, அவங்களுக்கான சேவிங்ஸ் அப்படிங்கிறத நான் பண்ணணும், வர்த்தகத்தை நான் ஈட்டணும் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு மேல வேற என்ன வேணும், எப்படி இதுக்கு மேல உங்களுக்குலாம் பொழிச்சுன்னு எப்படிப்பா சொல்லுவாரு அவரு அப்படிங்கிறது தான் அவருடைய ஆதரவாளர்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வியாகவும் இருக்கு. ஸோ நிறைய பேசிட்டோம்னு நினைக்கிறேன். அண்ட் இப்போ நெக்ஸ்ட் நிர்மலா சீதாராமன் மாதிரி, அடுத்து வந்து குருமூர்த்தி அவர்கள் மாதிரி தொடர்ந்து அதிமுக தரப்புல இருந்தும் திமுக தரப்புல இருந்தும் மற்ற கட்சிகள் தரப்புல இருந்தும் இவரை திம்சம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணி இவருக்கு ஒண்ணுமே இல்லாம அவர் பேசவே விடக்கூடாது, அவரை வந்து ஒண்ணுமே இல்லாம ஆக்கிடணும் அப்படிங்கிறது பல பேருடைய பிளானாக இருந்தாலும் மேலிடம் கைவிடாதுங்கிற ஒரு நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்கு. இன்னைய தேதிக்கு அவங்க ஒழுங்கா கவனிக்கலனாலும் ஏதோ ஒரு பிளான் வச்சிருப்பாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு. பொறுப்போம், என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம். அண்ட் நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்னொன்னு கூட நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.